ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ கேஒய்சி மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவரையும் இரண்டு மாதங்களுக்கு கட்டி போட்டு.
சரியான அணுகுமுறை ஆகியவை இருந்தால் எவ்வளவு கூட்டம் வந்தாலும் எந்த அசம்பாவிதமும் இல்லாமல் கையாள முடியும் என்பதை பல நிகழ்ச்சிகள் நிரூபித்திருக்கின்றன. பஹல்காம் தாக்குதல் நடைபெற்ற பின் இந்தியா மே ஏழாம் தேதி பாகிஸ்தானின் பயங்கரவாத தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. அதற்கு பாகிஸ்தான் இந்தியாவின் பொதுமக்கள் மீதும் வழிபாட்டு தளங்கள் மீதும் பதில் தாக்குதல் நடத்தியது.
இதே ஐபிஎல் போட்டி மே எட்டாம் தேதி தர்மசாலாவில் நடைபெற்ற போது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. தர்மசாலாவில் எந்த தாக்குதலும் நடைபெறாவிட்டாலும் ஆட்டம் பாதியில் நிறுத்தப்பட்டு ஆயிரக்கணக்கான மக்களும் வீரர்களும் பாதுகாப்பாக எந்த அசம்பாவிதமும் இல்லாமல் மைதானத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். இது முன் அறிவிப்பின்றி நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு நடைபெற்ற ஐபிஎல் இறுதிப் போட்டியை காண கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்கள் குஜராத் மாநிலத்தில் உள்ள அகமதாபாத் நகரத்தில் நரேந்திர மோடி மைதானத்திற்கு வந்துள்ளனர். எந்த ஒரு அசம்பாவிதமும் அவதியும் இல்லாமல் அனைவரும் போட்டியை கண்டுகளித்து சென்றனர். பாஜக மற்றும் எதிர்க்கட்சிகள் இந்த துயர சம்பவத்தை வைத்து அரசியல் செய்கிறது. நாங்கள் மிகவும் வேதனையடைந்துள்ளோம். பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் சொந்த குடும்பத்தினர். நாங்கள் இந்த தவறுக்கு பொறுப்பு ஏற்றுக்கொள்கிறோம். இது மிகவும் எதிர்பாராத விதமாக நடந்திருந்தாலும் நாங்கள் மற்றவர்களை குறை கூறவில்லை. இவ்வளவு கூட்டத்தை யாரும் எதிர்பார்க்கவில்லை என்று கர்நாடகா துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் கூறியிருக்கிறார். சரியான திட்டமிடல் இல்லை என்று துணை முதல்வர் ஒப்புக்கொண்டு விட்டால் பதினோரு உயிர்கள் திரும்பி வரப்போவது இல்லை. இதை பார்த்து எதிர்க்கட்சிகள் அமைதியாய் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது நியாயமா என்பது மக்கள் பார்வைக்கு.